அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எங்கள் சொந்தக்கார பையனோட பிறந்த நாளுக்கு ஸ்கூலில் எல்லாம் ஒரு செடி கொண்டு வந்து நடணும்னு சொல்லியிருந்தாங்களாம். அந்த மாதிரி பிறந்த நாளுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. இது வந்து மாதுளை செடி, இது வந்து எலுமிச்சை, இது வந்து கொடி பசலை, இது வந்து தொட்டாச்சினுங்கி, இது நிலவேம்பு, இது இலைப்பிரண்டை, இது வந்து மகிழம்பூ மரம் விதை, நாவல்பழ விதை. இது ரெண்டும் நான் சேகரித்து வச்சுருந்தேன். மகிழம்பூ விதைகள் நிறையா எனக்கு கிடச்சிருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் பிறந்த நாளுக்காக ஸ்கூலில் நடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம், ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி எல்லா ஸ்கூல்லேயும் பிறந்த நாளுக்கு மரச்செடி ஏதாவது நடணும்னு சொன்னாங்கன்னா இந்தமாரி இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக இந்தமாரி நட சொல்லலாம், இந்தமாரி செய்யலாம். நல்ல இதாக இருக்குது. வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அந்த பையனுக்கும்.